என் அன்பான இனிய உறவுகளே, கடலால் ஓஞ்சாலும் ஓயலாம், ஆனால் இந்த ரோகிணிக்கு பிரச்சனைகள் ஓயவே ஓயாதுங்க. ஆனாலும் அதில் வந்து நீந்தி கரையை கடந்துடுறாங்க பார்த்தீங்களா, அது பெரிய லெவல் தான் சொல்லணும். ரோகிணி இந்த மாதிரி தப்பு தப்பானதுக்கு யூஸ் பண்ணுறாங்கல்ல மூளையை, அதை நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும் பார்க்கவே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. ஸ்ருதி அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஸ்ருதி தனியாக ஹோட்டல் வைக்கிறது தெரிஞ்சு நல்லபடியாக மாப்பிள்ளை வரலையேங்கிற கவலையில் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது நீத்துக்கிட்ட வந்து பிரிக்கணும் அப்படின்ட்டு இங்கே ரோகிணி கூப்பிட்றாங்க. என்னம்மா நான் கொடுத்த வேலை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கல. ஐயோ ஆண்டி கொஞ்சம் பொறுத்துக்காங்க ஆண்டி, நான் எப்படியாவது பேசிடுறேன். எப்படி பேச போகிறேன், எப்போ பேச போகிறேன், இதோ என் பொண்ணு தனியாகவே ஆரம்பிச்சிட்டா, ஆனால் மாப்பிள்ளை இன்னும் வரலையே அப்படிங்கிறாங்க. இல்லை ஆண்டி ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. இது சரிப்பட்டு வராதுமா, எனக்கு சீக்கிரம் எனக்கு பணம் வேணும், 2 லட்ச ரூபா பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆண்டி நீங்கள் எனக்கு எவ்வளோ ஆபத்தான நேரத்தில் உதவி பண்ணீங்க தெரியுதுல்ல தெரியுதுல்ல, அப்போ எனக்கு என் பிள்ளைக்கு உதவி பண்ணு, இல்லைன்னா என் பணத்தை வையி, எது உனக்கு முக்கியம் எது உனக்கு ஈஸி அப்படிங்கிறத பார்த்துட்டு ரெண்டில் ஒன்று சூஸ் பண்ணிக்கோ, ஒன்று பணமா இல்லை அவங்கள பிரிக்கிறதா, என் பிள்ளைகிட்ட என் மாப்பிள்ளைய சேர்க்கிறதா, இதை நீயே தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்றாங்களா. உடனே பார்க்குது, ஐயோ நம்ம எல்லாத்துட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோமே, டே மனோஜ் உனக்காக தாண்டா எல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், சரி நம்ம நீத்துக்கிட்ட போய் பேசுவோமா, இல்லை ஸ்ருதிக்கிட்ட பேசி புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கிட்டையும் நீத்துக்கிட்டையும் போய் பேச போகிறாங்க. என்ன ரவி பாவம் இல்லையா ஸ்ருதி, அவங்க தனியாக யாரையோ நம்பி கடை திறக்க போகிறாங்க, நீங்கள் போகலாமா ஹோட்டலுக்கு, யாரையோ நம்பி அவங்க வந்து ஹோட்டல் திறக்க போகிறாங்க, கட்டின புருஷன் நல்ல செஃப்பாக இருந்துட்டு இப்படி இருக்கலாமா, அடுத்த ஆளை வைக்கலாமா, நீங்கள் போகலாம்ல அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிட்டு பேசுறீங்க அண்ணி, நான் தான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் புதுசாக நீங்கள் வந்துட்டு என்ன ஸ்ருதி சொன்னாலா? என்னம்மா ரவி ஸ்ருதி இதெல்லாம் என்கிட்ட சொல்லுவாளா, நானாக தான் சொன்னேன், பார்க்கவே பாவமாக இருந்துச்சு இல்லையா, அதனால தான் அப்படிங்கிறாங்க. அப்புறமா நீத்துக்கிட்டேயும் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க நீங்களும் ஒரு பொண்ணு தானே, பாவம் ஸ்ருதி புருஷன் தான் கூட இருக்கணும் தானே ஆசைப்படுவா அப்படிங்கிறாங்க. உடனே நீத்து இருந்துட்டு, ஏங்க நீங்கள் என்ன பேசுறீங்க, அவங்க ஒன்றும் வேணுக்குன்னு, அதாவது ஸ்ருதி ஒன்று ஹோட்டலுக்கு திறக்கணும்னு சொல்லவே இல்லையே, யாருமே சொல்லலையே, ரவி நல்லா தானே செஃப்பாக இருக்காரு, நல்ல சம்பளத்தில் இருக்காங்க, நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க, அப்படி இருக்கல அவங்க வீம்புக்கு பண்ணுறாங்க, அதுக்கு யார் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க நீத்து. ஆனால் இதுகிட்ட பேசி புண்ணியம் இல்லை அப்படின்ட்டு சரின்னு சொல்லி போராடி பார்க்குறாங்க. ஒன்றும் நடக்கலைன்னு ரோகிணி அங்கேருந்து வந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுங்களே ஃபோன் அடிக்குது. என்ன பேசிட்டியா? ஐயோ ஆண்டி ஒன்றும் நடக்க மாட்டேங்குது ஆண்டி, அப்போ என் பணத்தை கொடு. ஐயோ இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் யார்கிட்ட பணத்தை கேட்குறது, வீட்டில் ஒன்றும் பண்ணவும் முடியாது, விஜய் ஆண்டி நிறையா வச்சிருக்கு, ஆனால் எடுக்கவும் முடியாது, சாவியை கக்கத்திலே வச்சுக்கிட்டு தெரியுது. ஒருவேளை விஜய் ஆண்டி கழுத்தில் இருக்கிற நகையை தூக்கிடுவோமா, ஐயோ இதுவும் பிரச்சனை ஆயிருமே, வீட்டில் இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்மளை தான் கண்டுபிடிக்குங்க, ஒன்றும் புரியலை. சரி இருக்கவே இருக்கா நம்ம வீட்டு கோடாலி மனோஜ் அப்படின்ட்டு கடைக்கு போகிறாங்களா. போயிட்டு மனோஜ் அது வந்து அப்படின்னு அப்படி யோசிக்குது. சொல்ல சொல்ல என்ன ரோகிணி சொல்லு அப்படிங்கல. இல்லை மனோஜ், எனக்கு வெளியில் போய் ஒன்று கூட ஹோட்டலில் சாப்பிடணும் ஆசையாக இருக்குது, வரியா அப்படின்னு கையை பிராண்டிக்கிட்டே கேட்க, ஏய் ரோகிணி என்னது ரொமான்டிக்காக பண்ணுற பேசுகிற, நான் கிட்டக்க வந்தாலே விரட்டி விடுவேன் அப்படிங்கல. என்ன மனோஜ் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருப்போம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவங்க ஏன் தனியாக கூட்டி போகிறாங்கன்னு ஏன்னு அப்புறம் சொல்கிறேன். கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு ஹோட்டலில் போய் உட்காடுறாங்க, ஆர்டர் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. மனோஜ் என்ன பண்ணுறாங்க, தன்னோட பர்ஸை எடுத்து காசையும் கொடுக்குறாங்க. ஃபோனையும் வச்சுட்டு பர்ஸையும் வச்சுட்டு கை கழுவுறதுக்கு சாப்பிட்றதுக்கு போயிடுறாங்க. கை கழுவுற போயிடுறாங்களா. சாப்பிட்டு முடிச்சோடனே இங்கே ரோகிணி என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவ போகிறாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே மனோஜ் வராரு. வந்தோடனே பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க சின்ன ஹோட்டலில் தாங்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பார்க்கணும் பார்த்தோன்னே இங்கே பர்ஸ் மட்டும் இருக்குது, ஃபோனை காணோம். ஐயோ என் ஃபோனை காணோம், என் ஃபோனை காணோம் அப்படின்னு கத்துறாங்க. ஃபோன் எங்கே இருக்குது? ரோஹிணிட்ட இருக்குது. ரோஹிணி ஆட்டையை போட்டுருதுங்க. பார்க்குறாங்க, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படியே கத்துறாரு. என் ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா இருக்கா கேமரா இருக்கா அப்படி அப்படின்னு கேட்க, ஐயோ இது சின்ன ஹோட்டலுங்க, இங்கெல்லாம் கேமரா இல்லைங்க அப்படிங்கிறாங்க. அதான் நான் பார்த்தேன், அது தெரிஞ்சுதானே இந்த ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்தேன், கேமரா இல்லாத ஹோட்டலா அப்படின்ட்டு இங்கே ரோஹிணி மனசில் நினச்சிக்கிறாங்க. அடுத்து மனோஜ் வந்துட்டு, ரோஹிணி என் ஃபோனை பார்த்தியா? ஏங்க நானும் உங்கள் பின்னாடியே கை கழுவ வந்துட்டேன்ல, இங்கே வச்சுட்டு தாங்க நம்ம வாட்டுக்கு போயிட்டோம், ஐயோ ஏங்க வச்சுட்டு வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பார்க்கல, எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. சின்ன ஹோட்டலாக இருந்தால் ஆட்கள் வந்து நிறைய வரப்போ இருப்பா தானே செய்வாங்க. ஆனால் ஃபோனை காணோம், வாங்க நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா, உடனே கிடச்சிருமா என்ன அப்படிங்கிறாங்க. ஐயோ என் ஃபோன் போச்சே, என் ஃபோன் போச்சே அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க வாங்க பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்துடும், அதனால் எங்கே போகுது அப்படி இப்படிங்கிறாங்க. ரோஹிணி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ்னால இருக்க முடியல. சரி ரோஹிணி எனக்கு ஃபோன் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு ஒரு ஃபோனும் ஒரு நம்பர், அதே நம்பர் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் சரி மனோஜ் எனக்கு முக்கியமான ஆர்டர் இருக்குது, நான் போயிட்டு நான் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. என்ன ரோஹிணி சொல்கிற, என்னை இப்படி தனியாக விட்டு போகிற, ஏன் நீ போ, நம்ம கடைக்கு போ, நீ ஷோரூம் போ, நான் போயிட்டு பார்லர் பண்ணிட்டு வேலை வந்துடுறேன், பார்லருக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பி போகுதுங்க. போயிட்டு ஒரு வாரத்தில் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுது, பணத்தை எடுக்குதுங்க. பாவி மக்கா, அந்த மொபைலில் எவ்வளோ பணம் இருக்கோ அவ்வளோ ஆட்டையை போட்டுருதுங்க. ஏன்னா ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை என்ன பண்ணுது, கரெக்டாக குறைஞ்ச விலைக்கு போயிட்டு போட்டு வந்துடுதுங்க. கேமரா இல்லாத கடையாக பார்த்து பழைய விலைக்கு விற்றுட்டு காசை நல்லா வச்சுக்கிறதுங்க. இனிமேல் யார் யார் கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வேலை முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஓனும் தலையில் துணியை போட்டு உட்காந்து ஒப்பாரி வைக்கிறாரு மனோஜ். என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு இங்கே விஜயா கேட்க உடனே பார்க்குறாங்க, அம்மா என் ஃபோனு போச்சுமா, என் ஃபோனு போச்சுமா. டே அதில் பணமெல்லாம் இருக்குமா, ஆனால் பாஸ்வேர்டு தெரியாதே, அதனால யாரும் எடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. டேய் யாராவது எடுத்துட்டா, ஐயோ என்னம்மா சொல்கிற, நாளைக்கு போய் பேங்க்கில் போய் செக்அப் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, அது சரிடா நீங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட போனீங்க, எப்படிடா மனோஜ் உங்ககிட்ட இருந்து எல்லாம் போய்கிட்டே இருக்கு ஒன்றை விட்டு அப்படிங்கிறாங்க. உன் பக்கத்தில் யார் இருந்தது, என் பொண்டாட்டி தான். அப்போ அப்படிங்கல, என்ன முத்து என்ன விளையாடுறீங்களா, நானும் அவரும் ஒன்றா சாப்பிட்டோம், நான் கை கழுவு போயிட்டேன், அப்போ தான் யாரோ தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி சரிப்பா, உங்கள் ஃபோனு உங்கள் இது, யார் தூக்குனா எனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஆனால் பர்ஸு மட்டும் அங்கேயே இருந்துச்சுமா, நல்ல வேளை அதில் தான் கிரெடிட் கார்டு காசு எல்லாமே இருந்துச்சு அப்படின்னு சொன்ன கையோட, அப்புறம் என்னடா ஃபோனில் இருக்குது, ஃபோன் போனால் என்ன பர்ஸ் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஃபோனு பாஸ்வேர்டு யாரோ பார்த்துக்கிட்டு பணத்தை எடுத்துட்டாங்கன்னா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் முத்து யோசனை வருது, ஏண்டா நீ ரெண்டையும் ஒரே இடத்துல வச்சுட்டு போன, பர்ஸை எடுக்காமல் ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்கான், எனக்கு ஒன்றும் புரியலையே, நீ பர்ஸில் நிறைய காசு வச்சிருக்க மாட்ட, ஃபோனில் தான் வச்சிருப்ப, அதான் ஃபோனை தூக்கிட்டாங்க போல இருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்றும் புரியலை, எப்படியோ யாரோ தெரிஞ்சவங்க தான் பண்ணியிருக்கணும், நான் ஒன்றும் சொல்லலப்பா கருத்து அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிடுறாங்க. அப்பாடா எல்லாம் அப்படியே மறந்துருச்சு அப்படின்னு போயிட்டு நிம்மதியாக போய் ரோஹிணி படுத்துறது. காலையில் எந்திரிச்சோன்னு மனோஜ் மொதல் வேலையாக பேங்க்கு போகிறாரு. பேங்க்கு போயிட்டு செக்கப் பண்ணுறாங்க. பார்த்தா பணம் அதில் இருந்தது எல்லாம் ஜீரோ பேலன்ஸில் காமிக்குது. ஐயையோ என் பணம் போச்சே, ஃபோன் எடுத்தேன் பணத்தை எடுத்துட்டானே அப்படின்னு புலம்புறாங்க. மறுபடியும் வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்போ தான் ஸ்ருதி சொல்லுது, ஏன் எப்படி மனோஜ் பணம் எடுத்துட்டாங்க எல்லாத்தையும், ஆனால் ஃபோனில் பாஸ்வேர்டு போட்டு வச்சுருப்பீங்களே, அது எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கல. உடனே ரோஹிணி வந்துட்டு, என்ன ஸ்ருதி இந்த காலத்தில் டெக்னாலஜி அதிகமாக வந்துருச்சுல, அவங்க எப்படியாவது எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பார்லருமா உன் புருஷன் விட்டு பணம் போச்சு நகை போச்சுன்னு சொல்லி பதட்டத்தோடு இருக்காரு உன் புருஷன், ஆனால் கொஞ்சம் கூட ஐயோ பணம் போச்சே அப்படின்னு வார்த்தை வரலையே, அப்படியே அசால்ட்டாக கம்ப்யூட்டர் காலம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு ஈஸியாக சொல்கிற பக்கத்து வீட்டுக்கார மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ கரெக்டாக பிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, அது ஆமாம் ஐயோ பணம் போச்சே ஏங்க என்னங்க பண்ணுறது அப்படின்னு நடிக்க ஆரம்பிக்கிறது. அப்படின்னு நடிக்கிறது முத்துவுக்கு தெரியுது. மீனா கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா மீனா, ஏங்க நமக்கு என்னங்க, அவங்க போனு அவங்க காசு அவங்க புருஷன் பொண்டாட்டி எப்படியோ போகிறாங்க அப்படிங்கிறாங்க. எப்படியோங்க ரோஹிணி நான் சொன்ன மாதிரி கடல் அலைகள் மாதிரி தப்பிச்சுக்கிட்டே தானங்க இருக்குது பிரச்சனை எத்தனை வந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நாங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.